பூமியில ஏழு சாபங்களை போடுறார். எத்தனை சாபம்? நான் இதை ஏற்கனவே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏழு வித சாபங்கள் அல்லது ஏழு காரியத்துக்கு மேல சாபங்களை போடுறாரு பாருங்க. ஏழு வித சாபங்கள். அதனாலதான் ஆபிரகாமுக்கு ஏழு வித ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ஆமேன் என்று சொல்லாமா? ஏழு வித சாபம் பாருங்க. மிருகத்தின் மேல சாபம். பதினாலாவது வேத வசனம் பதினாலு. வேக வேகமா வாசிப்போமா? பதினாலு. அதே ரெண்டு பதினாலா மூணு பதினாலு மூணு பதினாலு வாசிமா.
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்தை பார்த்து, நீ இதை செய்தபடியால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய்.
ஏ ஆ ஆ ஆ பாருங்க, எது மேல முதல் சாபம்? மிருகம். அது வந்து ச சர்பத்தின் நிமித்தம் மிருகங்களுக்கு மேல சாபம். அடுத்து பாருங்க, இருங்க, பதினேழு பதினேழு பூமி, பூமியை சபித்தார்.
நீ உன் வயிற்றினால் நகர்.
ரெண்டாவது அடுத்து பாருங்க, பூமி வாசிங்க பதினேழு.
பின்பு அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அடுத்து பாருங்க, பூமி எதை சபிக்கிறாரு? பூமியை சபிக்கிறார். அடுத்து நிலத்தை சபிக்கிறார். பதினெட்டாவது வேதவசனம்.
அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும்.
ஆ ஆ எதை? நிலத்தை சபிக்கிறார். எதை சபிக்கிறாரு? நிலத்தை சபிக்கிறார். அடுத்து பதி பதினெட்டு வாசிங்க, உழைப்பு. அதாவது ஆதாமினுடைய உழைப்பு வாசிங்க பதினெட்டு.
அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும். வெளியின் பயிர் வகைகளை புசிப்பாய்.
பதினேழு வாசிங்க, பதினேழு.
பின்பு அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தை
கீழே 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 வாசிங்க. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடே. எப்படியாமா நீ வருத்தத்தோட தான் சாப்ப நீ எப்படி சாப்பிடுவ? அதாவது உன்னுடைய நிலத்தின் வேர், உன்னுடைய சரீரத்தினுடைய வேர்வை நிலத்துல பட நீ என்ன செய்ய? வருத்தத்தோட புசிப்ப. அதாவது உழைப்பு, உழைப்புக்கு மேல என்ன செய்யறாரு? சாபம். அடுத்து பாருங்க, ஆதாமுக்கு மேல பத்தொன்பதை வாசிங்க, பத்தொன்பது.
நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்பும் மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆதாமுக்கு மேல சாபம்.
நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய்.
அடுத்து ஏவாளுக்கு மேல சாபம். அடுத்து ஏ பதினாறு பதினாறு பதினாறு.
ஆதா
ஏ
அவர் ஸ்திரீயை நோக்கி, நீ கர்ப்பவதியாய் இருக்கும்போது உன் வேதனையை மிகவும் பெருக பண்ணுவேன்.
ஆ ஆ ஆ பெருக பண்ணுவேன். ஒண்ணு ஏவாளுக்கு மேல சாபம். அடுத்து சந்ததி. ஏ வாசிங்க அடுத்து அந்த அதே வார்த்தையில. ஏ ஆ ஆ ஆ பற்றி இருக்கும்.
வேதனையோடே பிள்ளை பெறுவாய். உன் உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும்.
வேதனையோட பிள்ளை பெறுவேன். அதாவது என்னன்னா, இந்த ஏழு வித சாபம். எத்தனை வித சாபம்? எது எது மேல சொல்லுங்க பார்க்கலாம். மிருகத்துக்கு மேல சாபம், பூமிக்கு மேல சாபம், நிலத்துக்கு மேல சாபம், உழைப்புக்கு மேல சாபம், ஆதாமுக்கு மேல சாபம், ஏவாளுக்கு மேல சாபம், சந்ததிகளுக்கு மேல சாபம். இந்த ஏழு வித சாபம். நீங்க அதனால நீங்க வேதத்துல நல்லா இதை எனக்கு எனக்கு என்ன நேரம் இல்லை ஒன்னொன்னா சொல்றதுக்கு. மிருகங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறாரா? ஏன்னா இந்த சாபத்தையெல்லாம் மாற்றுக்கு அடையாளமா என்ன சொல்லிக்கிறாரு? மிருகங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிக்கிறாரு. பூமி ஆசீர்வாதமா இருக்குன்னு சொல்றாரு. உன் நிலத்தின் விளைச்சல் ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு. நீ என்ன செய்வ? வருத்தத்தோடே. அதாவது அதனால்தான் ஏசப்பா முதல்ல எங்க ரத்தத்தை சிந்தினார் சொல்லுங்க பார்க்கலாம். தோட்டம், தோட்டம்னு சொல்லலாம். ஏன்னா தோட்டத்தில் தான் சாபம் தொடங்கினது. அதனால தோட்டத்தில் சாபத்தை முறித்தார். எல்லாரும் ஆமென் என்று சொல்லாமா? தோட்டத்தில் சாபம் வந்தது, தோட்டத்துல சாபம் முறிச்சாருன்னு சொல்லலாம். இன்னும் எப்படி சொல்லலாம்னா, நிலத்தில் தான் சாபம் வந்தது, அந்த நிலத்துல தான் முதல் ரத்தத்தை சிந்தினார். ஏசப்பா கெத்செமனே தோட்டத்துல எங்க ரத்தத்தை சிந்தினாரு? நிலத்துல. அதாவது நிலத்துல சிந்தினார் அப்படிங்கிறத விட இன்னும் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நீ வருத்தத்தோட நீ என்ன செய்வ, அப்பத்தை புசிப்பேன்னு சொன்னாரா? வருத்தத்தோட நீ அப்பத்தை புசிப்பேன்னு சொன்னாரா? அதாவது கெத்செமனேல அவர் ஜெபித்து கொண்டிருக்கிற பொழுது, வேதத்துல நம்ம வாசிக்கிற பொழுது அவருடைய ரத்த நாளங்கள் எல்லாம் வெடிக்கத்தக்கதாய், அதாவது அவருடைய ரத்தத்தினுடைய ரத்தத்தினுடைய துளிகள் என்னவா வெளியே வந்துச்சாமா? வேர்வையாய் வெளியே வந்தது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதனுடைய ஆழமான ஒரு காரியம் என்ன அப்படின்னா, அதாவது ஒரு மனுஷனுக்கு ரத்த நாளங்கள் எப்ப வெடிக்குன்னு சொன்னா, தாங்க முடியாத ஒரு டிப்ரெஷன், தாங்க முடியாத ஒரு வருத்தம், தாங்க முடியாத ஒரு அழுத்தம் உள்ள வருகிற பொழுதுதான் அந்த ரத்த நாளங்கள், அதாவது அந்த ஹார்ட்லேருந்து போகிற அந்த ரத்த நாளங்கள் வெடிக்கிற பொழுது அந்த ரத்தத்தினுடைய துளிகள் இவருடைய சரீரத்தை அப்படியே வேர்வை வேர்வையா வெளியே வந்துச்சாமா. ஏன் தெரியுமா அது? ஏன் தெரியுமா? ஆண்டவர் முதல்ல அந்த ரத்தத்தை நிலத்துல சிந்தினாருமா. ரெண்டாவது என்னன்னா, அதை எல்லாருடைய வருத்தங்களையும் தன்மேல் போட்டு கொண்டார். அதுதாமா அதனுடைய அர்த்தம். நீங்க நினைச்சு பாருங்க. அதாவது எல்லாருடைய வருத்தங்களையும் தமேல போட்டு கொண்டபடினாலே அந்த வருத்தம் தாங்க கூடாததா ரத்த நாளங்கள் வெடித்தது. ஆமென் என்று சொல்லலாமா? ஆமென் என்று சொல்லலாமா? அந்த ரத்த நாளங்கள் வெடித்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஏன்னா இவங்கிட்ட இவ ஆதாம் மேல ஒரு சாபத்தை போட்டார். என்ன சாபம்னா, நீ வருத்தத்தோட புசிப்பாய். எப்படி புசிப்ப? நீ வருத்தத்தோட. நான் இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, இதெல்லாம் தேவன் என்னை விடுதலையாக்கி விட்டார் என்பதை உங்க மைண்ட்ல நீங்க நினைக்கணும். எதை எப்படி புசிப்பனியே? வருத்தத்தோட புசிப்பேன்னு சொன்னார்ல, எல்லாருடைய வருத்தங்களையும் தாமேல போட்டு கொண்டபடினால்தான் அந்த ரத்த நாளங்கள் என்ன செஞ்சாமா வெடிச்சது. அடுத்து அதனால்தான் இனி நம்ம வருத்தத்தோட புசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. வருத்தம் நம்ம வாழ்க்கையில இல்லைங்கிறதுக்காக எல்லா துன்பங்களையும் அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்தார் என்பதற்கு அடையாளமாகத்தான் இதை சொல்றேன். ஆமா, அடுத்து பாருங்க, வருத்தத்தின் வருத்தத்தோட அந்த உழைப்பின் மேல சாபம். அதனால ஆண்டவர் சொல்றாரு, உன் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் என்ன செய்வேன்? ஆசீர்வதிப்பேன்.
எதுக்கு இதை சொல்றேன்னா, இந்த சாபத்தையெல்லாம் தேவன் ஆசீர்வாதமாக மாற்றி விட்டாருங்கிறதுக்காக. அடுத்து ஆதாம் மேல சாபம். யார் மேல? ஆதாம் மேல. ஆனா இப்ப நம்மள சொல்றாரு, நீ ஆசீர்வதிக்கப்பட்டு போய் சொல்றாரா? அடுத்து ஏவாள் மேல சாபம், நீயும் என் குடும்பத்தார் உன் பிள்ளைகளும் உன் சந்ததி மேல சந்ததி சந்ததி மேல ஆசீர்வாதத்தை கூறுவேன் என்று சொல்றாரா? அப்ப பாருங்க, இந்த ஏழு வித சாபங்களையும் தேவன் நமக்கு என்னவா மாற்றிட்டாரு? என்னவா மாற்றிட்டார்? நல்லா சொல்லுங்க, என்னவா? ஆசீர்வாதமா மாற்றிட்டார். திரும்ப சொல்லுங்க, எது எது மேல சாபம் இருந்தது? மிருகத்துக்கு மேல இருந்தது, பூமிக்கு மேல இருந்தது, நிலத்துக்கு மேல இருந்தது, உழைப்புக்கு மேல இருந்தது, ஆதாமுக்கு மேல இருந்தது, ஏவாளுக்கு மேல இருந்தது, சந்ததிக்கு மேல இருந்தது. இந்த ஏழு வித, அதாவது திரும்பவும் சொல்றேன், தேவனுக்கும் மனிதனுக்கும் இருக்கிற இந்த உறவு முதல்ல கட்டாச்சு. இந்த உறவு கட்டான உடனே என்ன வந்துருச்சு? சாபம் வந்துருச்சு. பூமியில என்ன வந்துருச்சு? திரும்ப சொல்லுங்க, பூமியில என்ன வந்துருச்சு? பூமியில என்ன வந்துருச்சு? இந்த பூமியில என்ன வந்துருச்சு? சாபம் வந்து.